Vanga oru recipe paakalam. Welcome to chilli cook. இன்றைக்கி நம்ம நெல்லிக்காய் ஊறுகாய் தான் பார்க்க போகிறோம். குட்டி குட்டியாக அழகாக புளிப்பாக இருக்கிற டேஸ்டியான நெல்லிக்காய் வச்சு இன்றைக்கி நம்ம ஊறுகாய் போடலாம். அதுக்கு நெல்லிக்காவை ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி உப்பு போட்டு ஊற வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நெல்லிக்காய் பார்த்திங்கன்னா 2 நாள் பக்கம் ஊறட்டும். எண்ணெய் சேர்த்துன பிறகு கடுகு அரை டேபிள் ஸ்பூன், கருவேப்பிலை தழை ஒரு கொத்து, பெருங்காய பொடி, வெந்தய பொடி சேர்த்துட்டு நம்ம ஊற வச்ச நெல்லிக்காயை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நெல்லிக்காய் எண்ணெயில் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கட்டும். இதுக்கு நம்ம பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் நல்லெண்ணெய் சேர்த்து இது பண்ணால் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். மிளகாய்த்தூள் நல்லா வதங்கட்டும். டேஸ்டியான நெல்லிக்காய் ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சு. Subscribe chilli cook.